சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சாதனைகளை படைத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நமக்கு தொடர்ந்து அவங்க தாக்குதல் பண்றாங்கன்னு தெரியும். அந்த தாக்குதல்லாம் எப்படி சாதனையா மாறி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். அதோட ரொம்ப முக்கியமா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. லெபனான்லயும் சரி, இஸ்ரேல்லையும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்துனுமே ஒரு நகைச்சுவையான விஷயத்தோட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இந்த ஒரு நியூஸை படிச்சனும் எனக்கு சிரிப்பே தாங்க முடியல. கண்டிப்பா வந்து இதை கேட்டா உங்களுக்கே வந்து காமெடியா தான் இருக்கும். ஜப்பான்ல என்ன பண்ணியிருக்காங்க, கியோட்டோ ஹோட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்ல எல்லாம் பொதுவா இப்ப யாராவது வந்து சாப்பிட்டா என்ன கேட்பாங்க, எங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, சஜஷன் சொல்லுங்க, அதாவது சாப்பாடுலாம் பிடிச்சிருக்கா, என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுங்க, எங்களுடைய ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு, ஹோட்டலை பத்தி ஏதாவது சொன்னீங்கன்னா மற்றவங்க வரும்போதெல்லாம் நாங்கள் இதை காமிச்சுப்போம், இப்படி வந்தவங்களாம் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிச்சுப்போமே, அது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாக ஹோட்டல்ல என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி வாங்குவாங்க. இந்த மாதிரி ஏதாவது இடத்துல போனோம்னா உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கன்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஜப்பான்ல இருக்கக்கூடிய கியோட்டோ ஹோட்டல்ல இஸ்ரேலுடைய டூரிஸ்ட் போயிருக்காங்க. அதாவது அவங்க வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க, யூதர்கள். அவங்க வந்து டூரிஸ்டா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்க போய் சுத்தி பார்க்க போயிருக்காங்க. அப்படி சுத்தி பார்க்க போனவங்க அங்க சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா அவங்கள்ட்ட கொடுத்து எதை எழுதி வாங்கியிருக்காங்கன்னா, நாங்களாம் இனப்படுகொலை செய்யக்கூடிய, அதாவது வார் கிரிமினல்ஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்கன்னு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் யாருமே தைரியமா கேட்கவே மாட்டாங்க. அவங்க அப்படி கேட்டிருக்காங்க, நாங்கெல்லாம் குற்றவாளிகள், நாங்கெல்லாம் வந்து போர் குற்றம் செஞ்சுட்டு இருக்கோம், இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கோம், அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் சொல்லிட்டு நீங்க எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு இருக்காங்க. அது அவங்களுக்கு அவசியமே இல்லை ஹோட்டல்ல இருக்கிறவங்களுக்கு. இருந்தாலும் எந்த அளவுக்கு பாலஸ்தீன விஷயத்துல அவங்க கடுப்பா இருப்பாங்கன்னு பாருங்க. அதனாலதான் இஸ்ரேலை சேர்ந்த டூரிஸ்ட் அவங்களவே வந்து இப்படி எழுதி கொடுத்து கையெழுத்து போட சொல்றாங்க. நாங்கெல்லாம் ஒரு கொலை குற்றவாளிகள் தான், அதை நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பெரும் பிரச்சனையாயிருக்கு. அவங்க கேட்டதே நம்ம தைரியமா பாராட்டியானோம், கேட்கும் போது காமெடியா தான் இருக்குது. ஆனா அதுக்கப்புறம் அது எப்படி எல்லாம் பிரச்சனையாச்சுன்னா, அந்த விஷயம் இஸ்ரேலுக்கு போய் இஸ்ரேல் அதை அமெரிக்காட்ட சொல்லி, அமெரிக்கா வந்து ஜப்பானை பார்த்து மிரட்டி உங்க மேல பொருளாதார தடையை போடணுமா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இருக்காங்க. உடனே ஜப்பான் இருந்துட்டு ஏதோ ஒரு ஹோட்டல்ல தெரியாம பண்ணிட்டாங்க, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்க எதை சொன்னாலும் நாங்க கேட்கக்கூடியவங்களா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான விஷயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வேற உறுதி கொடுத்திருக்காங்க. இப்ப இருந்தாலும் இஸ்ரேலை சேர்ந்தவங்களுக்கு எங்க போனாலும் கேவலம் தான், நிம்மதியே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். இதுவரை சைனா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா ஜப்பான்ல கூட இப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு ஆள் இருக்குன்னா, உலக நாடுகள் எங்கிலையும் வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய பேரும் இஸ்ரேல் மக்களுடைய பேர், அத்தனைக்கு அவங்க வந்தவங்க இஸ்ரேலுடைய டூரிஸ்ட், அவங்க யாரும் இராணுவத்தை சேர்ந்தவங்க கூட கிடையாது. ஆனா இவங்க எந்த அளவுக்கு வந்து இனப்படுகொலை செய்யறாங்க அப்படிங்கிறது உலக நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பக்கமும் நியூஸை பார்த்தா போதும் யாரும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலாம். இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றவங்க கண்டிப்பா வந்து மனசாட்சியோடு நடந்துக்கிறவங்களே கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு ஒரு முஸ்லீம் தான் சப்போர்ட் பண்ணணும்லாம் கிடையாது. மனிதாபிமானம் உள்ள எந்த மனிதர்களா இருந்தாலும் கூட வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் அங்க நிலைமை நடந்துட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம இந்த விஷயத்தை பாக்குறோம். அப்படி இந்த விஷயத்தை முடிச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எங்க போயிடலாம், இஸ்ரேலுக்குள்ள போயிடலாம். இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெபனான் மேல கடுமையான தாக்குதலை எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, முட்டாள்தனமான காரியத்தை மட்டும் தான் பண்றாங்க. ஏன்னா அங்க லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்பயுமே இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை தான் பண்ணுவாங்க. ஏன்னா அங்க லெபனான்ல சமாதானத்துக்குன்னு வந்துட்டு மூணு மாசமா எந்த தாக்குதலும் பண்ணாம இருக்காங்க. யாராவது தாக்குறாங்க, அது வந்து இன்செக்யூரா இருக்குன்னு தாக்குனா கூட பரவாயில்ல, மூணு மாசமா அங்கிருந்து தாக்குதல் வர்றதில்ல. லெபனானுடைய கவர்மெண்ட் எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது கூட லெபனானை தாக்கி தாக்கி பொதுமக்களை வந்து கொன்று குவிக்கிறாங்க. என்ன கொடுமைன்னா இன்னைக்கு ஒரு பெரும் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதுல எத்தனை பொதுமக்கள் இறந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னும் வரல. அதிகமானவங்க உயிரிழந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய போராளி குழு தொடர்ச்சியா கேட்கறாங்க அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை பார்த்துட்டு, லெபனானுடைய கவர்மெண்ட் தான் எங்களை தடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க சொல்றதுனால தான் நாங்க பொறுமையா இருக்கிறோம், எங்களை விட்டீங்கன்னா நாங்க அவங்கள ஒரு கை பார்ப்போம், ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நாங்க சமாளிச்சுக்கிறோங்கிறீங்க, சமாளிக்கிறேன் சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, அப்புறம் ஏன் நம்ம அடி வாங்கிட்டே இருக்கோம், நம்ம மக்கள் ஏன் வந்து இறந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, நாங்க ராஜதந்திர ரீதியாக வந்து என்ன பண்ணிடுறோம், பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களோ தவிர அதை இஸ்ரேலும் மதிக்க மாட்டேங்கிறான், அமெரிக்காக்காரனும் மதிக்க மாட்டேங்கிறான். இன்னைக்கு கூட அவசியமே இல்லாத தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு இவங்க சமாதானமா இருக்கும் போதே இவங்களை அழிச்சிடலாம், இவங்க அடங்கி இருக்கும் போது தான் இவங்களை அழிக்க முடியும், இவங்க சண்டைக்கு வந்தா அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கான். ஒட்டு மொத்தமா வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழு ஆயுதங்களை எல்லாம் போட்டு விட்டா நாடு கடத்தணும்னு சொல்லிட்டு தான் பிளானை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான வேலை தான் இதெல்லாம். அதே சமயத்துல இவ்வளோ ஃப்ரீயாவா இருக்கிறாங்க, அதாவது சண்டைக்கு வராதவங்களெல்லாம் போய் அடிக்கிற அளவுக்கு இவங்க ஸ்ட்ரென்த்தா இருக்காங்களான்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ரிசர்வ் படையிலேருந்தே அறிவிச்சிருக்காங்க, எங்களுக்கு பத்தாயிரம் நபர்கள் வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா சேனல் டுவெண்ட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஊடகத்திலே இன்னைக்கு வந்திருக்கு. பத்தாயிரம் நபர் வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, ஆல்ரெடி அவங்களாம் இருந்தாங்க, அந்த பத்தாயிரம் பேர் இறந்துட்டாங்க. அதனால அந்த பத்தாயிரம் பேர் இறந்தனால புது ஆட்கள் அந்த இடத்துல இல்லாதனால இருக்கிற இடத்துல வந்து பார்க்கும்போது அந்த பத்தாயிரம் பேர் இறந்தனால எங்களுக்கு பற்றாக்குறையா இருக்குது அப்படிங்கிறதா இதனுடைய மறைமுகமான அர்த்தம். இவங்க இறந்தவங்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வெளியே பெருசா சொல்றதே இல்லை. அப்படியே சொன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் இருக்காங்க. பத்தாயிரம் நபர்கள் பற்றாக்குறைன்னா பத்தாயிரம் நபர்கள் இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஆரம்பத்துல இருந்து அவங்க எல்லாம் இருந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு இத்தனை பேர் அழிஞ்சிருக்காங்க. இது வந்து சேனல் டுவெண்ட்டி சொல்லக்கூடிய கணக்கு. அதே நேரத்துல அவங்களுடைய இராணுவத்தை, முன்னாள் இராணுவத்தை சேர்ந்தவர் என்ன சொல்றாருன்னா, இருபதனாயிரம் நபர்கள் பற்றாக்குறைங்கிறாங்க. அப்ப வந்து சேனல் டுவெண்ட்டில வந்து சொல்லக்கூடிய கணக்கை விட ரெண்டு மடங்கு அவங்க சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இருபதனாயிரம் பேர் வந்து என்ன இருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி இருக்கிறனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்கள லீவு கொடுக்காம வேலை வாங்கிட்டு இருக்காங்களாமா. பொதுவா ராணுவத்துல ஆறு மாசம் ஒர்க் பண்ணா ஆறு மாசம் ஃப்ரீ விட்டுருவாங்க. அது இல்லாட்டினா ஒரு ஏழு மாசம் ஒர்க் பண்ணா ஒரு நாலு மாசம் ஃப்ரீ விட்டுருவாங்க. ஏன்னா அப்படிதான் வந்து அவங்களால சண்டை போட முடியும். இல்லாட்டினா அவங்க டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ல வந்து அது வந்து போரே வந்து என்ன ஆயிரும்னா பிரச்சனையில முடிஞ்சிருங்கிறனால அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா பத்தாயிரம் இருபதனாயிரம் பேர் குறைவா இருக்கிறனால ஆளையும் எடுக்க முடியல, யாருமே சேர மாட்டேங்கிறாங்க. பத்தாவதுக்கு ரிசர்வ் படையை சேர்ந்த ரெண்டு லட்சம் பேர் இப்ப கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு விலகி போயிட்டு இருக்கிறதுனால வேற வழி இல்லாம இருக்கிறவங்க எல்லாத்தையும் லீவே வேண்டாம், சாவறதுக்கு எதுக்கு லீவ், வாங்க லைனா போய் செத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஆறு மாசம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் பத்து மாசத்துக்கு இப்ப வந்து ஒர்க் பண்ண வச்சிருக்காங்க. இதனால அங்க நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல அவ்வளவுதான், நமக்கு இந்த மாசத்தோட லீவுன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல லீவெல்லாம் இல்லை, உங்களுக்கு சாவுதான் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ண அது நிறைய பேத்துக்கு மன ரீதியான தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. அவங்களுக்கே பிடிக்காம தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையில தான் இஸ்ரேல் ராணுவம் இருந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படி ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு தேவை இல்லாம லெபனானை போய் எதுக்கு அட்டாக் பண்ணோம், அங்கிருந்து எதுவுமே வர்றதில்ல, சண்டையும் போடுறதில்ல, ஆனாலும் விடாம அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம முதல்ல சொன்னதுதான், அவங்க அடங்கி இருக்கும் போதே அவங்கள அழிச்சிடணும், இல்லாட்டினா நம்மளால சண்டை போடுறதுக்கெல்லாம் துப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க சாதிக்கிறாங்களோ இல்லையோ காசாக்குள்ள அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு காசால மரண அடி வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க வீடியோவே விட்டுருக்காங்க. காசாவுடைய தரப்புல இருந்து மூன்று மெர்கவாக்கள், அதுவும் ஃபோர்த் ஜென்ரேஷனுடைய மெர்கவாக்கள் ஒரே இடத்துல வந்து தாக்கியிருக்காங்க. அதை இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்க, ஒத்துக்கிறாங்க. மூன்று மெர்கவாக்கள் முழுமையாக அழிக்கப்பட்டது, ஆனா உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்த்தவங்களை நாங்க காப்பாத்திட்டோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி மூணு மெர்கவா அழிஞ்சு போயிருச்சாமா தீப்பிடிச்சு, உள்ளக்குள்ள இருந்த இராணுவத்தை சேர்ந்தவங்களை மட்டும் நாங்க காப்பாத்திட்டோம்னு இவங்க சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு தான். அப்போ உள்ளக்குள்ள என்ன ஆவியா இருந்துச்சு, இல்ல வந்து ரோபோட்டை வச்சுட்டு இவங்க வந்து தாக்குதல் செஞ்சுட்டு இருந்தாங்களா? ஒவ்வொரு தடவையும் மெர்குவாக்கள் அழிக்கும் போது உள்ள இருந்து வெளியவே வர முடியாம அங்கேயே இறந்துட்டு இருக்காங்க. உள்ள இருந்து யாராவது வெளியே வராங்கன்னா அவங்கள துப்பாக்கி சூட்டுல சுடுறதுக்காக போராளிகள் வாட்ச் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு மெர்குவாக்கு குறைஞ்சது அஞ்சு பேராவது இருப்பாங்க. உள்ளக்குள்ள அவங்க ஷீட்லாம் வந்து காட்டுவாங்க. அதுல பார்த்தாவே எட்டு பேர் பத்து பேர் உட்கார மாதிரி தான் சீட்லாம் வந்து இருக்கும். மெர்குவாங்கிறது நமக்கு பாக்குறதுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா டப்பா மாதிரி தெரியும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அது இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல எல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ற மாதிரி உள்ள எல்லா சௌரியத்தோட சேர்லாம் போட்டு ஸ்டூல்லாம் போட்டு அவங்க உள்ளக்குள்ள உட்காந்துட்டு அதை உள்ள இருந்து மானிட்டர்ல பார்த்துட்டு தான் தாக்குதல் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கவச குண்டலத்துக்குள்ளதான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுல இருக்கிறவங்களே பார்த்தா பத்து சீட் இருந்தா அஞ்சு பேர் தான் ஆள் இருக்காங்க. ஆள் பற்றாக்குறையினால கண்டிப்பா அந்த அஞ்சு பேருமே வெளியே வர்றது கூட வாய்ப்பு இல்லாம இறந்துதான் போறாங்க. இஸ்ரேல் ராணுவம் அதை வேற போய் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் இங்க அடி வாங்கிட்டு இருந்தா மறுபக்கம் ஏமன். ஏமனுடைய தொடர் சாதனைகளை பத்தி நம்ம பேசாம இருக்கவே முடியாது. டெய்லியும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, வெற்றி வெற்றி, நாங்க இஸ்ரேலை தாக்கிட்டோம், அது எங்களுடைய தாக்குதல் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இஸ்ரேல் இல்ல தோல்வி தோல்வி, நாங்க எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், முறியடிச்சிட்டோம், வந்துச்சு நாங்க முறியடிச்சிட்டோங்கிறாங்க. மறுபக்கம் அமெரிக்கா இல்ல எங்களுக்கு தான் வெற்றி, நாங்க என்ன பண்ணிட்டோம், ஏமனுடைய சனா பகுதி சகுதைதா போட்டு இதெல்லாம் நாங்க தாக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. பதிலுக்கு வந்து ஏமன் வந்து அப்படிலாம் கிடையாது, அங்கெல்லாம் இருந்தவங்களா பொதுமக்கள் தான், பொதுமக்களை கொண்டுட்டு இவங்க பெருமை பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை தாக்கிட்டோம், அது வெற்றிகரமா முடிச்சுங்கிறாங்க. ஆனா ஆனாலும் கூட அவங்களுக்கே இப்ப என்ன சந்தேகம்னா, அமெரிக்காவுக்கு நாமளும் எவ்வளவுதான் அடிக்கிறது, ஒரு மாசமா ஏமன்ல தாக்குதல் நடக்காத நாளே கிடையாது. தினமும் போறாங்க, ஏழு தாக்குதல், எட்டு தாக்குதல், பத்தாவதுக்கு பொதுமக்கள் அத்தனை பேர் அழியிறாங்க, இத்தனையும் நாங்க செஞ்சுட்டு தானே இருக்கோம். ஏன் டெய்லி அதுக்கப்புறம் கூட அவங்க தாக்குறாங்க? அப்ப நம்ம தாக்கக்கூடிய இடமெல்லாம் இவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடமே கிடையாதான்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் வந்து அமெரிக்காவே என்ன ஆயிருக்காங்கன்னா கொஞ்சம் வெறுப்புல ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்காங்க. நாங்களும் அடிச்சு அடிச்சு ஓஞ்சு போயிட்டோம், ஆனாலும் ஏமனை கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு பக்கம் இஸ்ரேலையும் சக்சஸா வந்து அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஏமன்லயும் சக்சஸா வந்து அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து கடல்ல இருக்கக்கூடிய கப்பலையும் சக்சஸ்ஃபுல்லா அடிக்கிறாங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவே மண்டை குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க என்னத்தை தான் அடிக்கிறீங்களோ அவங்க பதிலுக்கு எங்களை வச்சுதான் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுலயும் இன்னைக்கு மட்டும் மூணு பேலஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மேல ஏவி இருக்காங்க. இன்னைக்குதான் முதல் தடவையா இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்த மூணுல ஒண்ணு சுட்டு தள்ளியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையும் இவங்க ஒண்ணு சுட்டு தள்ளியிருக்கோம்லாம் சொன்னதே கிடையாது. மூணுனா மூணுமே சுட்டு தள்ளிட்டு வந்தா சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் சொல்ல முடியலன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுமே விழுந்த இடம் வந்து பெரிய விபத்துகள் ஏற்பட்டு அங்கிருந்து வீடியோக்கள் வெளியே வந்துருச்சு. அதனால மறைக்க முடியாம சொல்லிட்டாங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இந்த விமான தாக்குதலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அந்த நவாட்டிம் ஏர்பேஸ்லயே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தொடர்ச்சியா ஒரு வாரமா தாக்குதல் பண்றாங்க. அங்க அந்த தாக்குதல் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்குது. பல அழிவுகளை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருக்கு. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் ஏமன் சொல்றது கரெக்டா தான் இருந்துட்டு இருக்கு. டெய்லி அவங்க சக்சஸ் ரேட்டை அதிகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்லையும் இன்னொன்னு இஸ்ரேல்லையும். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஜூன் பதினாலாம் தேதி அவரோட ஆபீஸ் இருக்குல்ல, ஸ்ரீநகர்ல, அதுக்கு வெளியில வச்சு அந்த ஓப்பன் பிளேஸ்ல இதை பண்ணது.